கடலூர் ரயில் விபத்து, கேட் கீப்பர் பணியிடை நீக்கம், ரயில்வே கொடுத்த விளக்கம் என்ன? தமிழகத்தில் நடந்த சோக சம்பவம். கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பம் அருகே நடந்த கோரமான ரயில் விபத்தில் கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். சிதம்பரம் நோக்கி சென்ற ரயில் ரயில்வே கேட்டை கடக்க முற்பட்ட பள்ளி வேனுடன் மோதியதால் பதினாறு வயதான சாருமதி மற்றும் பத்து வயதான விமலேஷ் உயிரிழந்தனர். விபத்தில் பலர் காயமடைந்துள்ளனர். ஓட்டுநர் சங்கர் உட்பட விவாஸ் பதினாறு வயது, நிவாஸ் பதிமூணு வயது, செழியன் பதினைந்து வயது ஆகியோர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கின்றனர். விபத்தை பார்க்க வந்த அண்ணாதுரை ஐம்பத்தி ஐந்து வயது, அவரும் சிகிச்சை பெற்று வருகிறார். முதலில் கேட் கீப்பர் தூங்கியதாலேயே விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டு பொதுமக்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. ஆனால் தெற்கு ரயில்வே சார்பில் வெளியிடப்பட்ட புதிய தகவலின்படி ரயில் வருவதை அறிவும் நிலையிலும் வேன் ஓட்டுநரின் வற்புறுத்தலால் கேட் திறக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த தகவலை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட கேட் கீப்பரான மத்திய பிரதேசத்தை சேர்ந்த பங்கஜ் சர்மாவை பணியிடை நீக்கம் செய்யும் நடவடிக்கையை திருச்சி ரயில்வே கோர்ட் மேலாளர் எடுத்துள்ளார். இதே சமயம் விபத்துக்கான காரணங்களை தெளிவுபடுத்த ரயில்வே துறை உள்நிலை விசாரணையை தொடங்கியுள்ளது. கேட் கீப்பரின் தவறே நிரூபிக்கப்பட்டால் அவரது மீதான நடவடிக்கை தொடரும் என அதிகாரப்பூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தால் தஞ்சை, விழுப்புரம், கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் ரயில்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. முழுமையான உண்மை எப்போது வெளிவரும் என மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.